அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மிதுனம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையாக போகிறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய மிதுனம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அனுதினமும் ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இதனால இவங்க பயங்கரமான புத்திசாலியா இருக்காங்க. இவங்களை அவ்வளவு சீக்கிரமா யாராலையும் ஏமாத்த முடியாதுங்க. இவங்களுக்கு நிகர் இவங்க மட்டும்தாங்க இருக்க முடியும். இவங்க நினைச்சா மட்டும்தான் எதையும் இழக்கவும் முடியும், எதையும் பெறவும் முடியுங்க. இவங்க எல்லார்கிட்டையும் ஈஸியாக பழகக்கூடியவங்களா இருக்காங்க. அதனால இவங்களுடைய நட்பு வட்டம் பெரிய லெவல்ல இருக்குதுங்க. இவங்க தன்னோட குடும்பத்துக்காக தன்னுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா இருக்காங்க. இவங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க.
இவ்வளவு அற்புதமான நற்குணங்களை கொண்ட மிதுனம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வர எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா நாங்க இந்த உலகத்துல வாழ்றதே பெரிய விஷயமா இருக்கு, நாங்க எப்படிமா நிம்மதியா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க மிதுனம் ராசிக்காரர்களே. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த துன்ப நிலை எல்லாமே இந்த மாதம் ஏற்படக்கூடிய கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக காணல் நீரா மறைய போகுது. உங்க வாழ்க்கையில இருந்த தடைகள் தாமதங்கள் எல்லாமே மறைய போகுது. இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கையில கவலை, துன்பம், கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
ஜோதிட சாஸ்திரத்துல மூன்றாவதா அமைந்துள்ள ராசி தாங்க நம்மளோட மிதுனம் ராசி. நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்க தைரியசாலியா இருப்பாங்க. மிதுனம் ராசியினுடைய அதிபதியின் புதன் பகவானுங்க. மிதுனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் யாராருன்னு பார்த்தீங்கன்னா மிருக சீரிசம் மூன்று நான்காம் பாதங்க, திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம். இவங்க எல்லாரும் நம்மளோட மிதுனம் ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்க. புதன் பகவான் மிதுனம் ராசியை ஆட்சி செய்யறாருங்க. நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாராருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம், கன்னி, துலாம். இவங்க எல்லாரும் நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்காங்க. மிதுனம் ராசிக்காரங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் தைரியத்தை விட மாட்டாங்க. முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இருப்பாங்க நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்க.
எப்போதுமே சுறுசுறுப்பா இருப்பாங்க. மீன் போன்ற அழகிய கண்களை கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு சோம்பேறித்தனம் சுத்தமா கிடையாதுங்க.
நம்மளுடைய மிதுனம் ராசிக்காரங்க புத்திசாலிகள், எதையும் எளிதில் புரிந்து கொள்ளக்கூடிய திறன் படைத்தவங்களா இவங்க இருக்காங்க. இவங்க கல்வியில சிறந்து விளங்கக்கூடியவங்க. எதிலும் முதன்மையாக இருக்க இவங்க விரும்புவாங்க. உண்மையை பேசும் இவங்க மற்றவர்களுக்காக அதிகம் உழைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. தற்போது பல கஷ்டங்களை அனுபவித்து வாழ்க்கையை வெறுத்த மிதுனம் ராசிக்காரர்களுக்கு இந்த கஜகேசரி யோகம் ஒரு சிறப்பான காலகட்டமா அமைய போகுது. குரு பகவான் கடகம் ராசியில இருக்கார். இவர் இந்த மாத இடையில் சந்திரன் கடகம் ராசியில் வரப்போறார். சந்திரன் கடகம் ராசியில் அதிபதி அப்படிங்கிறதால இது அவருக்கு சொந்த வீடு போன்றது. குருவும் சந்திரனும் சேர்ந்து கடகம் ராசியில் கஜகேசரி யோகத்தை உருவாக்குறாங்க. கடகம் மிதுனம் ராசிக்கு இரண்டாம் வீடு. இந்த யோகம் பணநிலை, குடும்ப அமைதி, பேச்சுக்கு மதிப்பு, தொழில் விருத்தி போன்ற பல நன்மைகளை தரப்போகுது. மிதுனம் ராசிக்கு கடகம் ராசி இரண்டாம் பாவமாக இருக்கிறதுனால பணம், வருமானம், குடும்பம், உணவு, பேச்சு, முகவசீகரம், மரபுகள், நிலையான செல்வம், குடும்ப மரியாதை போன்ற அனைத்து விஷயங்களிலும் நன்மைகள் உண்டாகும். சந்திரன் மன அமைதியையும் குரு நன்மைகள், செல்வம், ஞானத்தையும் தருவதால இந்த இரண்டு கிரகங்களும் இரண்டாம் பாவத்துல சேர்வதால பணம், பாசம், பேச்சு, பெருமை ஆகியவை ஒரே நேரத்துல உயரும். கஜகேசரி யோகத்தால பண நிலையில உயர்வு ஏற்படும். யானை குருவின் அமைப்பையும் சிங்கம் சந்திரனின் அமைப்பையும் குறிக்குது. அதனால இந்த இரண்டு கிரகங்களின் நன்மைகளையும் மிதுனம் ராசிக்காரங்க அனுபவிக்க போறாங்க. பணவரவு அதிகரிக்கும். வெளியிலிருந்து பணம் திரும்ப வரும். சம்பள உயர்வு கிடைக்கும். வியாபாரத்துல லாபம் பெருகும். பல ஆண்டுகளாக இருந்த பண பிரச்சனைகள் தீரும். இந்த யோகத்தினால் குடும்பத்துல இருந்த கசப்பு, சண்டை, சச்சரவு சரியாகும். பெற்றோருடன் நெருக்கம் அதிகரிக்கும். வீட்டில் நல்ல நிகழ்ச்சிகள் நடக்கும். குடும்ப விவாதங்கள் முடிவுக்கு வரும். கணவன் மனைவி, உடன் பிறந்தவர்கள், பெற்றோர்கள் என அனைவரிடமும் ஒற்றுமை ஏற்படும். பெண்களுக்கு அமைதி கிடைக்கும். குடும்பத்துல நினைத்த செல்வம் பெருகும். வீட்டில் சிரிப்பு, மகிழ்ச்சி அதிகரிக்கும். சொத்துக்கள் வாங்குவது, நகைகள் வாங்குவது போன்ற அதிர்ஷ்ட பலன்களை பெண்கள் அனுபவிக்க போறாங்க. சந்திரன் மற்றும் குருவின் நினைவால இனிமையான பேச்சு உண்டாகும். உங்கள் சொற்கள் அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்படும். எந்த சண்டையையும் பேசி சமாளிக்கும் திறன் உங்களுக்கு கிடைக்கும். வேலை சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள்ல வெற்றி கிடைக்கும். அதிகாரிகள் உங்களுடைய பேச்சை கேட்டு நடப்பாங்க. இந்த நாற்பது நாட்களும் உங்களுடைய பேச்சு உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரும். தனியார் துறையில வேலை செய்யறவங்களுக்கு மேலதிகாரிகளிடமிருந்து பாராட்டு கிடைக்கும். சம்பள உயர்வு கிடைக்கும். வேலையில நிம்மதி ஏற்படும். அரசு வேலையில இருக்கிறவங்களுக்கு ஆவணங்கள் தெளிவாகும். மேலதிகாரிகளிடம் அங்கீகாரம் கிடைக்கும். சாதகமான இடமாற்றம் கிடைக்கும். வியாபாரிகளுக்கு வாடிக்கையாளர்கள் அதிகமாக வருவாங்க. விற்பனை சீராகும். பண ஓட்டம் நன்றாக இருக்கும். குடும்பத்தினரின் உதவியால வியாபாரத்தை பல மடங்கு நீங்க பெருக்கிக்க போறீங்க. மாணவர்களுக்கு படிப்புல கவனம் அதிகரிக்கும். நினைவாற்றல் அதிகரிக்கும். ஆசிரியர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். தேர்வுகளில் வெற்றி பெறுவீங்க.
வெளிநாட்டில் படிக்க வாய்ப்பு கிடைக்கும். பெண்களுக்கு மன அமைதி, குடும்பத்தில் ஒற்றுமை, பணவரவு, உடல் ஆரோக்கியம் எல்லாம் சீராகும். குழந்தைகள் மூலம் நன்மைகள் உங்களுக்கு உண்டாகும். ஆண்களுக்கு பணம் அதிகமாக சேரும். குடும்ப பொறுப்புகள் குறையும். தாயார் மற்றும் தந்தையாருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். தொழிலில் உயர்வு ஏற்படும். மிதுனம் ராசி ஆண்களின் முகத்தில் ஒரு தெய்வீக ஒளியை தெரியும். நம்பிக்கையுடன் எதையும் செய்து முடிக்கும் தைரியம் உண்டாகும். உணவு சுவை அதிகரிக்கும். நிம்மதியான சாப்பிட முடியும். மன அழுத்தம் குறையும். உடல் ஆரோக்கியம் சீராகும். முகத்துல தெய்வீக ஒளி தெரியும். தூக்கத்துல நிம்மதி உண்டாகும். உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. இதுவரை எதிர்பார்த்திராத வாய்ப்புகள் வீட்டு வாசல வந்து நிற்கும். புதிய திட்டங்களை தொடங்க சிறந்த நேரமா இந்த நேரம் இருக்கு. நிதிநிலை வலுவாக இருக்கும். வேலையில மேலதிகாரிகள் ஆதரவா இருப்பாங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி இருக்கும். சமூகத்துல மரியாதை அதிகரிக்கும். புதிய பொறுப்புகள் தேடி வரும். கடின உழைப்புக்கான பலன் கிடைக்கும். குருவால கடகம் ராசியில நல்லதெல்லாம் நடக்க போகுது. இப்போது கஜகேசரி யோகம் வருவதால இரண்டு யோகங்களின் பலன்களும் உங்களுக்கு சேர்ந்து கிடைக்கும். இதனால நல்ல நேரம் வந்துருச்சு. சமுதாயத்துல மதிப்பும் மரியாதையும் உங்களை தேடி வரும். அரசியல்வாதிகளுக்கு மேலிடத்துல நிறைய பொறுப்புகள் கிடைக்கும். குருவின் அருளால செல்வம், செழிப்பு, குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம் எல்லாம் உங்களுக்கு கைகூடும். திருமணம் ஆகாதவங்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும். திருமணமானவர்களின் வாழ்க்கையில மகிழ்ச்சி அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்துல நல்ல லாபம் கிடைக்கும். புதிய வருமானத்திற்கான ஆதாயங்கள் அதிகமாகும். ஒரு சிலர் பிறக்கும் போதே பணக்காரர்களாகவும் வசதி வாய்ப்புகளுடனும் பிறப்பாங்க. ஆனா ஒரு சிலருக்கு திடீரென்று அதிர்ஷ்டம் வேலை செய்யும். அதுபோல மிதுனம் ராசிக்காரர்களுக்கு இந்த யோகம் வேலை செய்ய போகுது. கஜகேசரி யோகம் உங்களை முன்னிலைப்படுத்துவது மட்டுமல்லாம சகல விதங்களிலும் அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க போறீங்க. சந்திரன் மற்றும் குரு ஆகிய இரண்டு சுப கிரகங்களின் நினைவால செல்வம், அறிவு, உயர்ந்த பதவியெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. சௌபாகியசாலியாக நீங்க மாற போறீங்க. புகழ் உங்களை தேடி வர போகுது. உங்களுடைய புத்திசாலித்தனமும் கூர்ந்த தற்காப்பு திறனும் இப்போது வேலை செய்ய போகுது. இதுவரை கஷ்டப்பட்டதுக்கான புண்ணிய பலன்களை இந்த ஜென்மத்துல, இந்த நேரத்துல, இந்த நாற்பது நாட்கள்ல அனுபவிக்க போறீங்க. கஜகேசரி யோகம் உங்களுக்கு மிகவும் சுகமானது. இது விபரீத ராஜயோகமாக கூட செயல்படும். கிரக தோஷங்கள் நீங்கும். வீடு கட்டுவது, வாகனம் வாங்குவது, சொத்து சேர்ப்பது, வேலை தேடுவது, திருமணம் செய்வது போன்ற கனவுகள் நிறைவேறும். தொழில் செய்பவர்கள் புதிய ஒப்பந்தங்களை பெறுவீங்க. நிதிநிலை உயரும். வணிகத்தை விரிவாக்கம் செய்வீங்க. தந்தையுடனான உறவு சிறப்பாக இருக்கும். வேலையிலும் தொழிலிலும் வெற்றி கிடைக்கும். தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கும். வீட்டுச் சூழல் இனிமையாக இருக்கும். அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவு கிடைக்கும். பேச்சாற்றல் சிறப்பாக இருக்கும். பல வழிகளில் இருந்து பணம் உங்களை தேடி வரும்.
இந்த யோகத்தின் பலன்கள் நிலைக்க திங்கட்கிழமைகள்ல சிவபெருமானுக்கு பாலபிஷேகம் அல்லது தண்ணீர் அபிஷேகம் செய்யுங்க. நவகிரகங்களில் சந்திர பகவானுக்கு பாலபிஷேகம் செய்து வெள்ளை பூக்களால் அர்ச்சனை செய்யுங்க. வியாழக்கிழமைகள்ல குரு வழிபாடு செய்து விரதம் இருங்க. மஞ்சள் நிற பூக்களால் அர்ச்சனை செய்து மஞ்சள் நிற வஸ்திரம் சாற்றி வழிபாடு செய்யுங்க. பசுவுக்கு உணவு தானம் செய்யுங்க. குடும்பத்தினருடன் சேர்ந்து நல்ல உணவு சமைத்து உட்கார்ந்து சாப்பிடுங்க. வீட்டில் இருக்கும் பெரியவர்களுக்கு உதவி செய்யுங்க. வீட்டில் இருப்பவர்களுக்கு இனிப்பு வழங்குங்க. குடும்பம் நன்றாக இருந்தாலே மிதுனம் நன்றாக இருக்கும். குடும்பத்தினரிடம் கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டாங்க. மிதுனம் ராசிக்காரர்களே, சண்டை போடக்கூடாது. வெளி உணவுகளை தவிர்க்க வேண்டும். தேவையில்லாம செலவு பண்ணக்கூடாது. வாக்குவாதம் பண்ணவே கூடாது. மரியாதை குறைவாக பேசக்கூடாது. பொறுமையாக இருக்கணும். திட்டமிடுதல் முக்கியம். இந்த யோகம் யானையின் பலத்தையும் சிங்கத்தின் அமைப்பையும் கொடுக்கும். குடும்பத்தின் பொறுப்பை மேம்படுத்தும். சந்திரன் மன அமைதியையும் குரு நன்மைகளையும் செல்வத்தையும் கொடுப்பாரு. இந்த இரண்டு பேரும் சேர்ந்து இரண்டாம் பாவத்தை பெருமை மற்றும் பாசம் பெருக்கும் பாவமாக மாற்றி இருக்காங்க. இனி உங்களை யாராலும் வீழ்த்த முடியாது. மிதுனம் கனவில் கூட நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு அதிர்ஷ்டத்தின் அடையாளமாக மாறப்போகிறீர்கள். உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுது. மிதுனம் ராசிய யாரையும் நோகடிக்காதீங்க. உங்களை யாராவது நோகடித்தா அமைதியா இருந்துக்கோங்க. அழுகாதீங்க. கெட்டவங்களுக்காக நீங்க அழக்கூடாதுங்க. தெய்வம் உங்களை பாதுகாத்து கொண்டிருக்கிறாரு. குருவும் சந்திரனும் சேர்ந்து உங்களை இனிமையாகவும் அமைதியாகவும் பொறுப்பானவர்களாகவும் மாற்றியிருக்காங்க. உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் இந்த மாதம் அடுக்கடுக்காக நடக்க போகுதுங்க.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
நம்பிக்கை அப்படிங்கிறது மற்றவங்களை நம்புறதை விட நம்மளை நம்ம நம்பினாதாங்க நம்ம வாழ்க்கை அருமையா இருக்கும். குலதெய்வ வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில சந்தோஷங்கள் இரட்டிப்பாகுங்க, செல்வமெல்லாம் பெருகும். மாசத்துக்கு ஒரு டைமாவது குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நல்லதை ஈர்க்கக்கூடிய விஷயங்களை செய்யுங்க. நல்லதை ஈர்க்கக்கூடிய மனிதர்களா இருங்க. எதிர்காலத்தை நல்லா வாழணும் அப்படின்னு நினைங்க. நினைச்சாவே போதும், உங்க வாழ்க்கை அருமையா இருக்கும். உங்களை சுத்தி நடக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்து
அவங்க செஞ்ச தவறுகளை எல்லாம் நீங்க செய்யாம இருங்க. நேரத்தை வீணடிக்காதீங்க. ஒவ்வொரு நிமிஷத்தையும் பார்த்து செலவு பண்ணுங்க. சனிக்கிழமைகள்ல சனி பகவான வழிபாடு செய்யுங்க. செவ்வாய்க்கிழமைகள்ல முருகனை வழிபாடு செய்யுங்க. பழனி கோயிலுக்கு போயிட்டு வாங்க. யாரையும் நம்புறதுக்கு முன்னாடி ஒண்ணுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணிக்கங்க. இவங்களை நம்பலாமா நம்பலக்கூடாதா, இவங்க நல்லவங்களா இவங்க கெட்டவங்களா அப்படின்னு ஆலோசனை பண்ணிட்டு நீங்க செயல்படுங்க. கஷ்டம் இல்லாத மனுஷனே இந்த உலகத்துல கிடையாதுங்க. உங்களுக்குள் இருக்கக்கூடிய திறமைகளை நம்புங்க. வெளியும் எதையுமே தேடாதீங்க. மனசை மட்டும் நம்புங்க. கோபத்தை விட்டுருங்க. முருகப்பெருமான் உங்க கூட துணையாவே இருப்பாருங்க. தினமும் தியானம் செய்யுங்க. அதிகாலையில எந்திரிச்சு வேலைய ஆரம்பிச்சிருங்க. பிரபஞ்சத்தோட இணைஞ்சிருங்க. உங்க வாழ்க்கையில சோகம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடமே இருக்காதுங்க. பணத்தை இழக்கிறத விட நேரத்தை வீணடிக்கிறதா மிகவும் தவறான விஷயங்க. நேரத்தை சம்பாதிக்கவே முடியாது. பணங்காசை கூட சம்பாரிச்சுக்கலாம். நேரத்துக்கு முக்கியத்துவம் தருங்க. உங்க வாழ்க்கை அருமையா இருக்கும். சோம்பலை விட்டுருங்க. நம்பிக்கை வைக்கக்கூடியவங்களா உங்க மேல நீங்க நம்பிக்கை வைக்கணும். புதிய நபர்கள் கிட்ட கவனமா இருந்துக்கணும். இந்த பதிவு உங்களுக்கு ஒரு முழுமையான மாற்றத்தை தரக்கூடிய பதிவா இருக்குங்க. ஒவ்வொரு பதிவுகளும் உங்கள் வாழ்க்கைக்கானதா இருக்குது. பாசிட்டிவான வார்த்தைகளை மனசுல பதிய வச்சிருங்க. உங்களோட எண்ணங்கள் போல உங்க வாழ்க்கை அருமையா இருக்குங்க. உங்க வாழ்க்கையில கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படின்னா நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க.
நம்மளுடைய மிதுனம் ராசிக்காரங்க புதன் பகவானை அதிபதியாக கொண்டவங்க. இவங்க அறிவாளிகள், மற்றவங்க வியக்கும் அளவுக்கு புத்திசாலிகளாக இருப்பாங்க. இவங்க படைப்பாற்றல் மிக்கவங்க. ஆனால் தங்கள் திறமைகளை தங்களுக்காக பயன்படுத்துறதே கிடையாதுங்க. இவங்க வாழ்க்கையின் சூட்சமங்களை அறிந்தவங்களா இவங்க இருக்காங்க. ஆன்மீகத்திலும் அறிவாற்றலிலும் சிறந்தவர்களா இவங்க இருக்காங்க. இவங்க மற்றவர்களை ஆச்சரியப்பட வைக்கும் அளவுக்கு உயர்வை அடைய போறாங்க. சாதாரண நிலையில் இருந்தாலும் ஒரு நாள் உயர்ந்த நிலைக்கு இவங்க வருவாங்க. அந்த அளவுக்கு திறமைகள் இவங்க கிட்ட இருக்கு. மிதுனம் ராசியினர் பின்னணியை உருவாக்கக்கூடியவங்களா இருக்காங்க. இவங்க குடும்பத்துல ஒரு பெயரை உருவாக்க வேண்டும் அப்படின்னு நினைப்பாங்க. இவங்க புத்திசாலிகளாகவும் எதையாவது படித்து தெரிந்து கொள்ளும் ஆர்வம் உடையவர்களாகவும் இருப்பாங்க. இரட்டை சிந்தனை மனநிலை இவங்க கிட்ட இருக்கு. மற்றவர்களுக்கு அறிவுரை கூறுவதில் பக்குவசாலிகளா இவங்க இருக்காங்க. இவங்க கற்பனை அறிவு கொண்டவங்களா இருக்காங்க. ஆனா இவங்க சொல்லும் அறிவுரைகள் மற்றவங்களுக்கு வேலை செய்யுங்க. மிதுனம் ராசியினர் மற்றவர்களின் பிரச்சனைகளை தங்கள் பிரச்சனையாக நினைக்கிறாங்க. இவங்க மற்றவர்களுக்கு ஆலோசனை வழங்குறதுல சிறந்தவங்களா இருக்காங்க. ஆனா தங்களை பற்றி இவங்க யோசிக்கிறது கிடையாது. இவங்க நினைத்ததை செய்வாங்க. எல்லாரையும் அரவணைத்து மேலே கொண்டு வர நினைப்பாங்க. புத்தகம், அறிவு, ஆலோசனை வழங்கும் தொழில் இவங்களுக்கு ஏற்ற தொழிலாக இருக்கு. பேச்சாளர், வழக்கறிஞர்கள், ஆடிட்டர் போன்ற தொழில்களில் சிறந்து விளங்குவாங்க நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்க. முப்பத்தி மூணு வயசுக்கு மேலே படிப்படியாக நல்ல முன்னேற்றம் இவங்க வாழ்க்கையில வரும். மிதுனம் ராசியினருக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் பச்சை நிறம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் திங்கட்கிழமை, வியாழக்கிழமை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர் மல்லிகை மலர், முல்லை மலர்.
மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க.
நம்மளுடைய மிதுனம் ராசிக்காரங்களுடைய அதிபதி புதன் பகவானுங்க. புதன் பகவான் வலிமையா இருக்கிறதுனால
நீங்க கஷ்டப்பட வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. புதன் பகவான வழிபாடு செஞ்சா போதுங்க, உங்க வாழ்க்கையில நல்லதுதாங்க நடக்கும். ஏழை குழந்தைங்களுக்கு படிப்புக்கு உதவி செய்யறதின் மூலமா புதன் பகவானுடைய அனுகிரகத்தை நீங்க முழுமையா பெறலாங்க. புதன் பகவான் வலிமையா இருக்கிறதுனால அரசாங்க உத்தியோகத்தை நீங்க சீக்கிரமா பெறலாங்க. புதன் கிழமைகள்ல பச்சை நிற உடைகளை தானமா கொடுங்க. பச்சை நிற உடைகளை அணியுங்க. பச்சை காய்கறிகளை புதன் பகவானுக்கு நெய்வேத்தியமா கொடுங்க. அவருக்கு பச்சை வஸ்திரம் சாற்றி வழிபாடு செய்யுங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. எல்லாம் அவன் செயல்.
நீங்கள் என்னதான் உங்கள் வாழ்க்கையை தியாகம் செஞ்சாலும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்கள் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில் வந்து உதவுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கிடையாதுங்க. இந்த கலி உலகத்தில் எல்லாருமே நம்மளை தேவைக்காக தாங்க பயன்படுத்துகிறாங்க. தேவைக்காக தான் நம்மளை பயன்படுத்துகிறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில் முன்னேறாமல் அதே இடத்துல தாங்க இருக்க முடியும். ஆமாங்க, கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும், நம்முடைய உறவினர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும், எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. நூற்றுல ஒரு பத்து சதவீதம் பேர் தாங்க இந்த உலகத்தில் நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. மீதம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மளை பற்றி துளி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க.
நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.